ஈரானுடைய விவகாரம் உலகளவில் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஈரானில் ஏற்படக்கூடிய போராட்டங்கள், ஈரானில் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், அது அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துக்கு எதிராக இருந்தாலும் சரி, இது இரண்டு வகையான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மத்திய கிழக்கில் ஒரு புதிய போர் சூழலை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்க போகிறது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. குறிப்பாக ஈரானுடைய விவகாரத்தில் அமெரிக்கா உட்பட அமெரிக்காவை சார்ந்த நாடுகள் தலையிடுவது என்பதுதான் இங்கு பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய நட்பு நாடாக இருக்கக்கூடிய இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, அதே போல ஏனைய நாடுகளாக இருந்தாலும் சரி, ஈரான் விவகாரத்தில் அவர்கள் மிகவும் மும்முரமாக செயற்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கைகள் ஈரானில் ஒரு புதிய போர் மூடுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த இருக்கிறது. ஈரான் சம்பந்தப்பட்ட ஈரானோடு வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய ஈரானோடு தொடர்பான நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் 25% வரி விதிப்பை செய்ததானது மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஈரானுடைய பொருளாதாரத்தை முற்றுமுழுதாக ஒழிப்பதற்கான நடவடிக்கையாகவும் இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. எனவேதான் அமெரிக்கா கூறுவது போல நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் ஈரானை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம், எனவே நீங்கள் போராட்டத்தை கைவிடாதீர்கள், தொடர்ச்சியாக அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுங்கள் சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிய மக்களுக்காக தொடர்ந்தும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவுகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனாலும் ஈரானுடைய இராணுவமும் ஈரானுடைய அரசும் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் அமெரிக்காவினுடைய அதே போல இஸ்ரேலினுடைய கைக்கூலிகளாக இருக்கிறார்கள், அவர்கள்தான் அரசுக்கு எதிராக இவ்வாறான தீவிரமான போராட்டங்களை கடைபிடிக்கிறார்கள் சொல்லி அவர்களுக்கு எதிராக பல தண்டனைகளையும் அவர்களை அடக்கக்கூடிய முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஈரானில் இவ்வாறான நிலவரம் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலும் கூட ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரானுக்கான ஆதரவை ஏற்கனவே வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இவ்வாறான ஒரு போர் மூலமாக இருந்தால் அவர்கள் ஈரானின் பக்கம் நின்று அமெரிக்காவுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. குறிப்பாக ஜெர்மனி, இந்தியா போன்ற நாடுகள் தங்களுடைய பிரஜைகள் ஈரானுக்கு செல்வதற்கான தடையை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்கிருக்கிற பிரஜைகளை மீண்டும் தங்களுடைய நாட்டிற்கு உடனடியாக வருமாறு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இவ்வாறான நிலைமைகளை பொறுத்த மட்டில் நாம் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய விடயமாக இருப்பது, மத்திய கிழக்கில் புதிதாக ஒரு போர் மூள இருக்கிறது. இந்த போர் மூலமாக இருந்தால் ஒட்டுமொத்த உலகமும் ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அமெரிக்கா ஈரானுடைய விவகாரத்தில் தடையிடுமாக இருந்தால் இந்த போர் இன்னும் உச்சகட்டத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையில் இடம்பெற்ற 12 நாள் யுத்தம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே நிறைய விடயங்கள் அறிந்திருக்கிறோம். அதுபோல மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே ஈரானுடைய சூழல் தென்படுகின்றன. எனவேதான் அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த மட்டில் மிக முக்கியமான நாட்களாக கருதப்படுகின்றன. மத்திய கிழக்கில் யுத்தம் மூலமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், அதுபோல தெற்காசிய நாடுகள் பெரிதும் இதன் மூலமாக பாதிக்கப்படத்தான் இருக்கின்றன என்பதுதான் உண்மை. எனவே தான் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான மேலதிக விடயங்கள் கிடைக்கும் போது நாமும் தொடர்ந்து அதனை வழங்குவதற்காக தயாராக இருக்கிறோம். எனவேதான் இது தொடர்பான மேலதிகமான விடயங்களை நீங்கள் கீழே கமெண்ட் செய்து விடுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. இது போல தொடர்ச்சியான அப்டேட்டை பெற்றுக்கொள்வதுக்கு.